திருப்பரங்குன்றத்துக்கு தான் வேன் ரெடியா இருக்கு, சீக்கிரம் அக்கா ரெடியா நீங்களா போலாமா? நான் உங்களை கூட்டிட்டு வரேன். ஆமா, இது பச்சை துண்டை போட்டுக்கிறேன், இந்த துண்டை போட்டுக்க.
ஒரு நிமிஷம் இரு, முருகன் கோயிலுக்கு பச்சை துண்டு தானே போட்டு போவான், நீ என்ன காவி கூட்டு கொடுக்குற?
சோ என்னைக்கு நீ சொன்னா கேட்டிருக்க? இந்த நீயாவது போட்டுக்க இந்த துண்டை.
ஆமா, முருகன் கோயிலுக்கு எதுக்கு இது? எங்க அப்பா எங்க தாத்தா எல்லாரும் முருகன் கோயிலுக்கு தான் போயிருக்காங்க, பச்சை துண்டை போட்டு போயிருக்காங்க. ஆமா, நீ என்ன ஐடியால தான் இருக்கிற?
அதுக்கு தான் உங்களை விட்டுட்டு போலான்னு கேட்டீங்களா நீங்க? ஜெய் மாகாளி ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க.
ஜெய் மாகாளி, ஜெய் ஸ்ரீராம்.
ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. முருகன் கோயிலுக்கு தானே போறேன்னு சொன்னேன், என்ன ராமனை பத்தி ஏதாவது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற?
சோ நீ கொஞ்ச நேரம் நில்லு நில்லு. இப்ப நான் சொல்றது சொல்லுங்க. பாரத் மாதா கி ஜெய்.
நில் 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 நில். தமிழ் கடவுள் முருகனை போய் என்னென்னமோ சொல்லி கூப்பிட்டு இருக்கிற, இந்தியில போய் அதுவும் பேசிட்டு இருக்கிற.
ஓ, அப்பவும் அவங்கிட்ட சொன்னேன் இந்த தெருவை விட்டுட்டு போலான்னு. வண்டி எடுங்கப்பா, இதுக கேள்வியா கேக்குதுங்க.
பானக்கா, இது என்னமோ கோயிலுக்கு கூட்டிட்டு போற மாதிரி குரூப் தெரியலீங்கக்கா.
அப்புறம் என்னப்பா?
நாம மாரிங்கோயில் தீர்த்தத்துக்கு போயிட்டு பாத்திமாக்கா வீட்டு வாசப்படியில நின்னு பாதாம் கீர் குடிச்சிட்டு வருவோம். இது என்னமோ நம்மள எல்லாம் பிரிக்கிற குரூப் மாதிரி தெரியுதுக்கா.
ஆமா ஆனந்தி, இது என்னமோ நம்ம ஒத்துமையா கெடுக்கிற குரூப் மாதிரி தெரியுது. நாம கொஞ்சம் விழிப்பா இருந்துக்கணும்.
ஆமா, நாங்கெல்லாம் வரல, நீ வேற யாரையா கூட்டிட்டு போ.
போலாமா? சரி எல்லாம் போலாமா? வாங்க.
வேலையை பாரு, நாங்க எங்க வேலையை பாக்குறோம்.
ஆ ஆ வாங்க போலாம் நாமெல்லாம்.
ஓ, எல்லா ஸ்டேட்லயும் முடியுது, இந்த தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் முடியலன்னு அவனுங்க டெல்லிக்கு பிளைட் போட்டு வர சொல்லி காலிப்பானுங்க.